வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவு வந்து மொட்டை மாடியில் தட்டோடு பதிக்கிறதை தான் பற்றி நம்ம வந்து வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பதிவு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா வீடியோக்களில் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து தட்டோடு பதிச்சோம், கொஞ்ச நாளில் வந்து எங்களுக்கு மழை மழை காலங்களில் வந்து தண்ணி கசியுது, வெயில் காலங்களில் எல்லாம் ரொம்ப அதிக வெக்கையாக இருக்குது, வெப்பமாக இருக்குது, அப்படி இல்லைன்னா மேலே உள்ள தட்டோடு வந்து உடஞ்சிருச்சு அப்படின்லாம் நிறையா சொல்லியிருக்கிறாங்க. அது எதனாலேன்னு தெரியலை. பொதுவாக நம்ம நம்ம வாங்குகிற பொருள் வந்து கொஞ்சம் பார்த்து தான் வாங்கணும். பொருளோட தரம் வந்து கம்மியாக இருந்தால் அது ரொம்ப நாள் உழைக்காது. அதனால் இந்த மாதிரி தட்டோடு பதிக்கிறது முக்கியமான அதாவது வேலைகள் எல்லாம் வந்து பொருட்களை வந்து நல்ல ஒரு தரமான பொருட்களாக வாங்கி நம்ம வந்து பயன்படுத்துகிறது நல்லது. இந்த பதிவு வந்து அந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவை நம்ம வந்து போடுறோம். இந்த தட்டோடு பதிக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வேலை. இது வந்து ஓயாமல் வந்து அதாவது ஒரு தவறுதல் ஆயிடுச்சு, தண்ணி கசிவு வருது அப்படின்னா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு திரும்ப ஒட்டிடலாம் அப்படிங்கிற வேலையெல்லாம் கிடையாது. இது பார்க்கும்போது கொஞ்சம் பொறுமையாகவும் நல்ல பொருளும் வாங்கி பார்க்குறது நல்லது. சுருக்கி சுண்ணாம்பு இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி முதல்ல இந்த மாதிரி கொட்டி லெவல் பண்ணணும். அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு நாள் வந்து காய விடணும். மறுநாள் தான் நம்ம வந்து வேலை பார்க்க முடியும். மொதல் நாள் இந்த மாதிரி கொட்டிட்டு இந்த மாதிரி இறுக்கி விடுவாங்க. மறுநாள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மேலே வந்து சுண்ணாம்பை வந்து மேலே தூவிட்டு இருப்பாங்க. அது இந்த மாதிரி நல்ல ஒரு இறுக்கத்தை கொடுத்துருக்கோம். வெள்ளை வெள்ளேன்னு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா காஞ்சி இறுக்கிடணும். அப்போ தான் நமக்கு வந்து அது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
என்னன்னு சொல்ல, சைவா வாசப்பட்ட கேவ வாங்கி தர என்கிட்ட காசு இல்லப்பா.
அதுக்கப்புறம் வந்து மண் சிமெண்ட்டு
எதிர்பார்க்க மாட்டாங்க. என்ன கொடுக்கலாம்னு நீயும் யோசிச்சு பாரு.
ரெண்டையும் கலந்து இந்த மாதிரி கொட்டி லெவல் பண்ணிக்கிறணும்.
எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு. உனக்கு நான் பர்த்டே கிஃப்ட் முன்னாடியே கொடுத்துடுறேன்.
இந்த மாதிரி நமக்கு எந்த பக்கம் இறக்கம் தேவைப்படுதோ அதற்கான அளவு வச்சு அந்த இறக்கத்தை வந்து நம்ம கொண்டு வர்றதுக்காக இந்த மாதிரி மண் கொட்டி அந்த லெவலை வந்து சரி செய்வாங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி கட்டையை வச்சு அந்த லெவலை வந்து சரி பண்ணிக்கிடுவாங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மேலே தட்டோடு ஓட்டணும். ஏன்னா மழைக்காலங்களில் தண்ணி நிற்கக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த லெவல் ரொம்ப அவசியம். நேராக நம்ம அந்த பைப்லேயே வந்து அவுட் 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 வாட்டர் வெளியேறதுக்காக வைக்கிறதுல அந்த பைப்பில் வெளியேறுற மாதிரியான ஒரு இறக்கத்தை ஏற்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி தட்டோடு வந்து மேலே சிமெண்ட்டு பால் ஊற்றி பதிப்பாங்க. இப்படி முறையாக நம்ம வேலை பார்க்கும்போது கண்டிப்பாக மழைக்காலங்களில் நீர் கசிவும் வெயில் காலங்களில் அதிகமான வெ வெப்பமும் வந்து நம்ம ரூமில் வந்து வராது, தடுத்துடலாம். ரெண்டாவது, நம்ம தரமான கல் வாங்குறதுனால இந்த கல் வந்து உடையிற பிரச்சனையும் இருக்காது. நம்ம வீடு நம்ம நல்ல பொருளாக வாங்கி வேலை பார்த்தோம்னா அது வந்து நல்லாவே இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோடய வேலை, அதாவது என்னோடய விருப்பம் அதுதான். அதனால் நான் வந்து இந்த வீடியோ வந்து அதுக்காக தான் பதிவு பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் ஒன் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.